வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி சைவ சாப்பாடு நான் என்ன சமைக்க போகிறேன்னு பாருங்கள். சிறு கிழங்கு, இந்த சிறு கிழங்கை வச்சு இன்றைக்கி பொரியல் வச்சு தயிர் ரசம் ரெடி பண்ண போகிறேங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி விரத சாப்பாடு இது தாங்க. இன்றைக்கி சிறு சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், தேங்காய், கருவேப்பிலை, மிளகாய் இது தாங்க. இதை வந்து நம்ம சிறுகிழங்கை வந்து இப்போ ஊற போட்டுக்கிருவோம். ஏண்டா நம்ம களிமண் அதில் உள்ள தோல் இதுகள்லாம் நல்லா ஊறி வந்தால் தான் நம்மளுக்கு உரிச்சு எடுக்க நல்லா வருங்க. இப்போ ஊற வச்சுருவோம். ஏண்டா அதில் மண்ணெல்லாம் இருக்கும், அந்த மண்ணெல்லாம் போக்கணும். நம்ம இந்த சிறுகிழங்கை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு முறையும் நம்ம ட்ரை பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கரம்பச்சாக்கில் இந்த சிறுகிழங்கை போட்டு அடிக்கணுங்க. தரையில் அடித்தோம்னா அந்த சிறுகிழங்குல உள்ள மண் அந்த தோலெல்லாம் நல்லா உறிஞ்சு பளிச்சுண்டு வந்துடும். ஆனால் உரமாக அடிச்சிடாதீங்க, மெதுவாயே அடிங்க. கரம்பச்சாக்கில் போட்டு க்ளீன் பண்ணணும்டா சரியான. இல்லட்டா அப்படி வரலேன்னு சொன்னால் நீங்கள் தண்ணியில் நல்லா ஊற போட்டு ஒரு கத்தியை வச்சு நல்லா எடுத்துருங்க. நல்லா க்ளீனாக வந்துருங்க, நல்லா வெள்ளட்டின்னு வந்துடும் சிறுகிழங்கு. இப்போ நம்ம வந்து ஊற போட்டு உரிச்சு எடுத்துக்கிருவோம். நல்லா உரிச்சு எடுத்துக்கிருவோங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நல்லா தோலை உரிச்சு எடுத்துக்கிருவோங்க. நம்ம உரிச்ச சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுட்டு நம்ம அம்மியில் வந்து மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிருவோங்க. இப்போ வந்து நம்ம சிறுகிழங்கு பொரியலுக்கு வந்து தேவையானது தேங்காய், சீரகம், மிளகாய், பூண்டுங்க. இதெல்லாம் நல்லா நம்ம அம்மியில் வச்சு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கிருவோம். தேங்காயை வந்து இப்படி ஒன்று ரெண்டாக அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிறோன்னு. அதுக்கப்புறம் நம்ம சீரகம் சேர்த்துக்கிருவோம்.
நீங்கள் சீரகத்தை தேங்காவோட சேர்க்கட்டா தாளிப்பில் சேர்த்துக்கோங்க. கடுகோட நம்ம தேங்காயோட சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ மிளகாயை நம்ம அம்மியில் ஒன்று ரெண்டாக நச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம ரசத்துக்கு எப்படி நச்சு எடுப்போம் அப்படி நச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒன்று ரெண்டாக சீரகம், பூண்டு, மிளகாய், தேங்காய் எல்லாத்தையுமே ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வலிச்சு எடுத்துக்கிடுவோங்க. பொரியலுக்கு வந்து இப்படி தாங்க அரைச்சி எடுக்கணும் அம்மியில். நல்லா சிறுக்கிழங்க நம்ம ஊற போட்டுட்டோம். இதில் உள்ள மண்ணுக ஃபுல்லாக இப்போ நம்ம அலசி எடுத்துருவோம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருவோம் ஒரு கத்தியை வச்சு. இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு இப்படி ஊற போட்டுருந்தா தோல் சீக்கிரம் வந்துருங்க. பாருங்கள், தோல்லாம் நல்லா ஊறி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு சுரண்டையும் தோல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், நம்ம எல்லா கிழங்கையும் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த தோலை செதுக்கிட்டு தண்ணியில் தான் போடணும். இல்லட்டா அந்த கிழங்கு மேலே ஒரு கலர் மாதிரி மாறிடும் பாருங்க. அதனால தண்ணியில் போட்டு தாங்க வெட்டி வைக்கணும். நம்ம கத்திரிக்காய் மாதிரி தாங்க இந்த சிறுகிழங்கு. கத்திரிக்காயை நம்ம வெட்டி தண்ணியில் அலசிட்டு வெட்டி வச்சாலும் காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் காரையெல்லாம் செய்யாது. கத்திரிக்காயே மாதிரி இதையும் நம்ம தண்ணியிலே போட்டு தான் வைக்கணும். இப்போ சிறுகிழங்கு ஃபுல்லாக நம்ம தோல் மண்ணையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியில் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிருவோம். இந்த சைஸ் பீஸாகவே நம்ம கட் பண்ணிக்கிருவோங்க. கிழங்கையும் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பொடி பொடி பீஸாக கட் பண்ணி தண்ணியிலேயே போட்டுருவோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நல்லா அலசிட்டு இன்னொரு தண்ணியில் போட்டுக்கிருவோங்க.
கடுகு இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம சேர்த்துக்கிருவோங்க சிறுகிழங்க. வெங்கிருச்சு. இப்போ சிறுகிழங்க சேர்த்துருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சள் உப்புலாம் போட்டாச்சு. இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்த மசாலாவோட தண்ணி கழுவி எடுத்ததை இப்போ சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு நம்ம மூடிடுவோம். நல்லா சிறுகிழங்கு அவியட்டும். அவிஞ்சு தண்ணியெலாம் வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம அம்மியில் அரைச்சதை சேர்த்துக்கிருவோம் மசாலாவை. இப்போ மூடிடுவோம். இப்போ கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிருவோம்.
இப்போ மசாலாவெல்லாம் நல்லா சிறுகிழங்குல சேர்த்து விட்டாச்சு. இப்போ தட்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே மூடி விட்டுருவோம். இப்போ மணக்க மணக்க சிறுகிழங்கு பொரியல் ரெடியாகிருச்சு. இப்போ இறக்கி வச்சு நம்ம சாப்பிட்ருவோங்க. இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் தயிர் ரசம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மணக்க மணக்க இன்றைக்கி சிறுகிழங்கு பொரியல் தயிர் ரசங்க. நான் தயிர் ரசத்துக்கு என்னென்னு சொல்லிடுறேன். தயிர் ரசத்துக்கு நான் என்னென்ன ரெடி பண்ணணும்னு சொல்லி சொல்லிடுறேன். இரநூறு தயிர் எடுத்துக்கிட்டேங்க. அந்த தயிரை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் நல்லா கட்டியாக இருக்கும், அதை வந்து ஒரு கரண்டியை போட்டு நல்லா அடித்து விடணும். அந்த கட்டி ஃபுல்லாக உடஞ்சிரணும். உடஞ்சி அரை லோட்டா தண்ணி வச்சு நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கிறணும் தயிரை. நம்ம தாளிப்புக்கு வந்து எண்ணெய், கடுகு, வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் தாளிப்புக்கு போடணும். போட்டு நல்லா கருவேப்பிலை போட்டு வத்தல் போட்டு நல்லா வரட்டிட்டு அப்படியே தூக்கி அந்த தயிரை ஊற்றி உடனே இறக்கிறணுங்க. இதாங்க ஈஸியான தயிர் ரசம் சிறுகிழங்கு. இப்போ நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கிழங்கு நம்ம சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு மாதிரியே தான் இருக்கும். சின்ன பிள்ளைகள்லாம் சாப்பிட மாட் நல்லா இந்த மாதிரி மெத்தடில் சமைச்சு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி உருளைக்கிழங்காக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. உரப்பு உப்பு காரம்லாம் தூக்கலாக இருக்குது. நம்ம தயிர் ரசத்துக்கு வந்து சிறுகிழங்கு பொரியல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
தயிர் ரசத்துக்கும் இந்த சிறுகிழங்கு பொரியலுக்கும் டேஸ்ட் அப்படி இருக்குதுங்க. என்னையவே சாப்பிட பேச விடாமல் இழுக்குதுண்டா பார்த்துக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை தயிர் ரசம் ரெடி பண்ணி இப்படி சிறுகிழங்கை வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். சந்தோஷமாக நீங்களும் இப்படி சமைச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக இருக்கன்குடி மாரியம்மன்ட்ட எல்லாத்துட்டையும் வேண்டிக்கிறேங்க. வேண்டி உங்கள் வேண்டுதலை ஃபுல்லாக அம்மாட்ட குறைகளை ஃபுல்லாக வேண்டுதல் வச்சுட்டு வரேங்க. கண்டிப்பாக அந்த வேண்டுதல் குறைகளை எல்லாம் ஆத்தா நிறைவேற்றி கொடுப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.